Praise the Lord. நம்ம மற்றவங்களோட அன்பு காட்டும் பொழுது என்னதான் நம்ம அவங்களுக்கு நம்ம பண்ணாலும் அவங்க திரும்ப திரும்ப நம்மளை கஷ்டப்படுத்திக்கிட்டு தான் இருப்பாங்க. மோட்டிவேஷன் ஸ்டோரி சொல்றேன். ஒரு பையன் ஒரு நூல்ல பலூன் கட்டி விளையாடுறான். ஆனா அந்த பையனுக்கு அந்த பலூன் பிடிக்கல. அந்த பலூனை உதைக்கிறான், மிதிக்கிறான், அந்த மாதிரி என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கான். உடனே அவன் ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்துல பார்த்துட்டு, பலூன் பிடிக்கலன்னா ஏன் இவ்வளவு கஷ்டப்படுத்துற, இதை வந்து பறக்க விட்டுரு மேல அப்படின்னு. உடனே அந்த பலூனுக்கு வந்து இந்த பையன் மேல ரொம்ப ஆசை, அதனால அது போக மாட்டேங்குது. திருப்பி தூரமா அவன் பறக்க விட்டுறான். சோகமா பறந்து போகுது. மாடியில ஒரு நாலஞ்சு சிறுவர்கள் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சிறுவர்கள் இந்த பலூன் பார்த்தோன்னா கை தட்டி எல்லாம் குதிச்சு சிரிக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமா. உடனே இந்த பலூன் சந்தோஷமாயிருது. ஒருத்தர் நம்மளை நேசிக்கலைங்கிறதுனால எல்லாருமே நேசிக்கலன்னு நம்ம நினைச்சிட்டோம், இத்தனை பேர் நம்மளை நேசிக்க இருக்கிறாங்களேன்ட்டு அந்த பலூனுக்கு ஒரே சந்தோஷம். மனிதர்கள் ஒருத்தர் நம்மளை உதாசீனப்படுத்துறாங்க, நம்மளை கஷ்டப்படுத்துறாங்கிறதுக்காக எல்லாருமே நம்மளை கஷ்டப்படுத்துவாங்கன்னு நம்ம நினைக்க கூடாது. நெகேமியா எட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம் என்ன சொல்றதுன்னா, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்களுடைய பெலன். அதனால நம்ம வந்து எல்லா சூழ்நிலையில வந்து நம்ம கர்த்தருக்குள் நம்ம மகிழ்ச்சியா இருக்கும் பொழுது மனுஷங்க நம்மளை கஷ்டப்படுத்துறாங்க, நம்மளால அன்பா இல்லைன்னு கவலைப்படாம கர்த்தருக்குள் நம்ம சார்ந்து இருக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. God bless you.